வணக்கம். இன்னைக்கு கதை விங்ஸ்ல முள்ளும் மாலையும்ங்கிற கதையை பார்க்கலாம். வாழ்க்கையில் சில நேரம் நம்மை காயப்படுத்தும் சம்பவம் நடக்கும். ஆனா சில காயங்கள் நம்மை உடைக்க இல்லை, நம்மை உயரத்துக்கு தூக்கிடத்தான். சின்ன முள் கூட ஒரு பெரிய மலரை காத்தது போல நம்ம வாழ்க்கையிலும் தடைகள் நம்மை பாதுகாக்க வந்ததே. இங்கே ஒரு ராஜாவுக்கு நடந்த ஒரு சிறிய சம்பவம், ஆனா அதுதான் அவன் வாழ்க்கையை முழுக்க மாற்றியது. ஒரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தான். அவன் அரண்மனையில் அழகான தோட்டம் ஒன்று. அந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மலர்களையும் தினமும் மாலைக்கு பொன்னும் புனைந்தாய் என்கிற தோட்டக்காரன் வைத்தான். ஒரு நாள் ராஜா அந்த தோட்டம் முழுக்க சுற்றி பார்த்து ஒரு மூலையில் முள்ளான கொடி மட்டும் வளர்ந்தது கண்ணில் பட்டது. ராஜா கோபமாக கேட்டான், இத்தனை மலர்கள் இருக்கும்போது ஏன் இந்த முல்லைக்கொடி மட்டும் வளருது? தோட்டக்காரன் சிரிச்சான். ராஜாவே, அந்த முல்லை இல்லை என்றால் இந்த மலர்களை யாராவது கிழிச்சு எடுத்திருப்பாங்க. முள் காத்திருக்கிறது. வாழ்க்கையிலும் முள் வந்தால் அது நம்ம பாதையை காக்கத்தான் வரும், காயப்படுத்தத்தான் இல்லை என்றான். அந்த வார்த்தை ராஜாவை யோசிக்க வைத்தது. அன்றிலிருந்து ராஜா வாழ்க்கையில் வரும் சின்ன தடைகள், சின்ன தோல்விகள் எல்லாம் முள் மாதிரி நம்மை பாதுகாக்கத்தான் வரும் என்று நம்ப ஆரம்பிச்சான். அந்த நாளிலிருந்து அவன் ஒரு முடிவெடுத்தான். எதுவும் ஆகலன்னா நான் முட்டிக்கொள்வதில்லை. அது என்னை ஒரு பெரிய வெற்றிக்காக காத்திருக்கிற சின்ன முள்தான். தடைகள் வந்தால் பயப்படாதீங்க, அது உங்களை வெற்றிக்காக பாதுகாத்து நிற்கும் முள். தொடர்ந்து முன்னே போங்கள், மலர் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.